ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை என்ற தலைப்புல உங்களை சந்திப்பதற்கு தேவன் தந்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். வருஷம் பிறந்துருச்சு. இந்த வருஷத்துல போன வாட்டி நடந்தது போலவே நமக்கு நிறைய காரியங்கள் நடக்குமா, இல்லை நம்ம நினைச்சது நடக்குமா, நம்மளுடைய வாழ்க்கையில கஷ்டம் தொடர்ந்து கொண்டே இருக்குமா, இல்லை நம்ம கூட இருந்தவங்க இல்லை, நம்மளோடு உதவி செய்யறேன்னு சொன்னவங்க இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இருப்பீங்களா எனக்கு தெரியாது. ஆனா கர்த்தருடைய வேதம் இப்படியாய் சொல்லுகிறது. மத்தேயுனுடைய புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20வது வசனம், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன், ஆமேன் அப்படின்ட்டு இயேசு கிறிஸ்து நம்மை தைரியப்படுத்துகிற ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். 2000, 2020, 2023, இதோ இந்த 2024லயும் அவரு நம்மளோட தான் இருக்கிறாராம். அவர் நம்மளை விட்டு எங்கேயுமே போறதே இல்லையா. ஏன்னா அவருடைய கட்டளைகளை நம்மளாம் கீழ்ப்படியறதுனால, அவருடைய நியமங்களை நாம் செய்யறதுனால, நாம அவருக்கு பிரியமா இருக்கிறதுனால அவர் நம்மளோட தான் இருக்க போறாரு, நம்ம விட்டு எங்கேயும் போக மாட்டார். மோசே ஆண்டவருக்கு பிரியமானதையே செய்கிறதுனால மோசே கேட்கிறாரு, உம்முடைய நாமம் என்ன, உம்முடைய பேர் என்ன என்று சொல்லி. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி. அப்பனா இல்லாத தெய்வம் அல்ல நம்மளுடைய தெய்வம், அவர் இருக்கிற ஒரு தெய்வமா இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில வாசம் பண்ணுகிறவரா இருக்கிறார், உங்களோடு பயணிக்கிறவரா இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நல்லதையும் கெட்டதையும் பார்த்து உங்களுக்கு புத்தி சொல்லுகிற ஒரு தேவனா இருக்கிறார். இதோ நான் உங்களுக்கு புத்தி சொல்லி உங்கள் வழியை நடத்துவேன் என்று சொல்லுகிற வசனத்தை நீங்க கேட்டிருப்பீங்க. அது போல இந்த நாளிலும் இதோ இந்த உலகத்தின் முடிவு பரியந்த வரை நம்மை நடத்துகிற ஒரு நல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளல்ல, இனி வரும் நாளல்ல, இனி வரும் ஆண்டவரே ஆயிரக்கணக்கான நாட்கள் ஆனாலும் நீர் எங்களோடு இருக்கிறீர். அந்த நம்பிக்கையோடு நாங்கள் தொடர்ந்து இந்த வருடத்துல எங்களுடைய பயணங்களை உம்முடைய பாதத்திலே சமர்ப்பித்து உம்மோடு நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.